தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் திருக்குறள் திருப்பணிகள் நிகழ்ச்சி போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு. தருமபுரி மாவட்ட தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் தருமபுரி குறள் நெறி பேரவை சார்பில் திருக்குறள் திருப்பணிகள் குறள் நெறி பயிலகம் நிகழ்ச்சி அதியமான் கோட்டை அறிஞர் அண்ணா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடந்தது. நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் சத்யா தலைமை வகித்தார். உதவி தலைமை ஆசிரியர் பிரான்சிஸ் சேவியர், ஜெயவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிவக்குமார் வரவேற்று பேசினார். திருக்குறள் திருப்பணிகள் ஒருங்கிணைப்பாளர் புலவர் பரமசிவம் அறிமுக உரையாற்றி பேசினார்.
போன்ற நிகழ்ச்சியை அடிக்கடி நடத்த வேண்டும் என்ற ஆர்வம் என் மனதிலே உண்டு. இன்றைக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. அதுவும் கணேசன் ஐயாவிட்ட படித்த ஒரு தலைமை ஆசிரியர் என்பதிலே எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அடிக்கடி இந்த குறள்நெறி பேரவையை இந்த பள்ளி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பள்ளியிலே பத்தாம் வகுப்பிலே தொண்ணூறு, அதாவது தமிழில் தொண்ணூறு மதிப்பெண்களுக்கு மேல் எடுக்கின்ற எத்தனை மாணவர்கள் இருந்தாலும் சரி, பிளஸ் டூ டென்த்து தமிழ்ல தொண்ணூறுக்கு மேல மதிப்பெண் எடுக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் பரிசு வழங்குகிறேன் என்பதை இந்த நிகழ்ச்சியிலே பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன்.
நிகழ்ச்சியையொட்டி நடந்த திருக்குறள் பேச்சு மற்றும் ஒப்புவித்தல் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.
தமிழ் தமிழ் மொழியின் பெருமையை உலகெங்கும் பரப்ப திருக்குறள் மட்டுமே ஒரு நூல் உள்ளது. அத்தகைய திருக்குறளை எழுதியவரோ திருவள்ளுவர். ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களை எழுதியுள்ளார். இதில் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களையும் கொண்டுள்ளது. திருக்குறள் திருக்குறளானது கடல் போல் ஆழம் கொண்ட பொருள்களையும் கொண்டுள்ளது. திருக்குறளில் அறம், பொருள், இன்பம் என மூன்று குறட்பாக்கள் உள்ளன. அறத்துப்பால் நல்ல மனிதனாக வாழ வேண்டும் என்பதை குறிப்பிட்டுள்ளது. பொருட்பால் மனிதனின் வாழ்க்கை செயல்களை பற்றி குறிப்பிட்டுள்ளது. இன்பத்துப்பால் அன்பும் அன்பாகவும் ஒற்றுமையாகவும் வாழ வேண்டும் என்பதை குறிப்பிட்டுள்ளது. திருக்குறள் கிடைத்தது வரமாக, அதை பயன்படுத்துவோம் சரியாக, வாழ்க்கையை மாற்றுவோம் நெறியாக. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர்மான நன்னயம் செய்துவிடல். இதன் குறள் இதன் பொருள் என்னவென்றால், நமக்கு தீங்கு செய்தவரை தண்டிப்பதற்கான சிறந்த வழி அவருக்கு நன்மை செய்வதுதான் என்று குறிப்பிட்டுள்ளது. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க வேண்டிய நூல்களை பிழை இல்லாமல் கற்க வேண்டும். கற்றபின் கற்ற வழியில் நடக்க வேண்டும் என்பதை குறிப்பிட்டுள்ளது. இவ்வாறு ஒவ்வொரு குறளும் நமக்கு பல வகையான செய்திகளை அளிக்கின்றன. அகர அகர முதல என்று ஆரம்பித்து பெரின் என்று முடிகிறது. ஆ முதல் இன் வரை அனைத்து வகையான செய்திகளையும் நமக்கு தருகிறது. தேன் என்றால் இனிக்கும், பூவென்றால் மணக்கும், சூரியன் உதிக்கும் திசையெல்லாம் தமிழ் வணக்கும். வாய்ப்பிற்கு இணக்கம் வருகிறேன். வணக்கம்.
நிகழ்ச்சியை முதுகலை தமிழாசிரியர் சவுந்தரராஜன் ஒருங்கிணைத்தார்.
வித்தகத்தில் போர் புரிந்த வால் சுழற்றும் வல்லமை கொண்ட அதியமானோடு நட்பு பாராட்டிய அவ்வை பிராட்டியை முதற்கொண்டு பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாயென வேண்டிய ஔவையாரோடு சங்கத்தமிழ் மட்டும் போகாது இந்த உலகத்தை எல்லாம் கட்டி காக்கின்ற திருக்குறள் அறிவையும் சேர்த்து தாய் என்ற நிகழ்வாக இன்றைய நிகழ்வு நடந்து முடிந்திருக்கிறது. அந்த வகையில் எண்ணிய எண்ணத்திற்கு ஈடாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் சுவை மிகுந்ததாக இதனை இவன் கண் விட்டுவிட வேண்டும் என்ற கருத்தோடு இந்த சிறப்பான உரை நல்கிய ஐயா பரமசிவம் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் பொன்னான மகிழ்ச்சியான மனம் நிறைந்த நிறைவான பொருள்நெறி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதில் குறள்நெறி பயிற்றுனர் சத்தியவேல், அண்ணாமலை, அறிவொளி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.